அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் இருபத்தி ஐந்துல என்ன அப்படின்னா, பாப்பிசை நடனத்தில் மிகவும் புகழ்பெற்ற நம்முடைய Michael Jackson, Michael Joseph Jackson அவர்களுடைய நினைவு தினம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க பாப்பிசை பாடகர், ஒரு நடன இயக்குனர் மற்றும் ஒரு வள்ளல் என்று பல பன்முகங்களை கொண்டவர் நம்முடைய michael jackson அவர்கள். இவர் வந்து முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இவருக்கு வந்து ஒரு இசைத்தட்டு நிறுவனம் வந்து இவருக்கு ஒரு ஒப்பந்தம் வழங்குகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தனியாக பாட ஆரம்பிக்கிறார். இவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இவருடைய ஆஃப் the வால் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் வந்து மிகவும் புகழ்பெற்றது. ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த இசைத்தட்டுகளை வந்து வாங்கினார்கள். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த த்ரில்லர் அப்படிங்கிற ஆல்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு கோடியை தாண்டி வந்து இசைத்தட்டை வந்து வாங்கினாங்கங்க. கிட்டத்தட்ட இது மிகப்பெரிய ஒரு கின்னஸ் சாதனையும் வந்து இது படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளிவந்த பேட்டுங்கிற ஆல்பமும் வந்து மிகப்பெரிய ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட இவருடைய ஆல்பம் வந்து விற்பனையானதுங்க. இப்படி பல பன்முகங்களை கொண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது தான் இவருக்கு ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய அந்த முகத்திற்காக என்ன பண்றார் அப்படின்னா அறுவை சிகிச்சை வந்து அவர் மேற்கொள்கிறாருங்க. அதன் பிறகு இந்த அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அதன் பிறகும் என்ன பண்றாருன்னா உற்சாகமாக நடனக்கலைகளில் வந்து சிறந்து விளங்குறாருங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா எப்பயுமே வந்து தானாவே பாடல் எழுதி அதுக்கு அவரே இசையமைத்து அதுக்கே வந்து அந்த நடனக்கலைகளை வந்து இவரே வந்து கற்றுக் கொடுத்து இயக்குனராக இருப்பாருங்க. இவருடைய அந்த மூன் வாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பிரபலம். அந்த ரோபோ ஸ்டைலில் பண்ணுறதும் அந்த மூன் வாக்குடைய அந்த ஸ்டைல் வந்து இவருக்கே உரித்தானது. அந்த கலைகளில் வந்து புகழ்பெற்று விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து நிறைய சர்ச்சைகளில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு வந்து நிறைய சர்ச்சைகளில் வந்து பாலின சர்ச்சைகளில், அதே மாதிரி வந்து குடும்ப பிரச்சனைகளில் போன்ற பல சர்ச்சைகளில் வந்து michael jackson அவர்கள் சிக்கினாருங்க. அதன் பிறகு அதுக்கு பொது இடங்களில் வந்து சிலருக்கு அதுக்கு வந்து நான் இது போன தவறை செய்யவில்லை என்றும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருத்துக்களை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து இந்த த்ரில்லருங்கிற படம் வந்து த்ரில்லருங்கிற ஆல்பம் வந்து வெளியே வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகி அதோடைய சாதனைகளை கொண்டாடலாம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைகளில் வந்து அவர் திட்டமிடுறாரு. அப்படியெல்லாம் திட்டமிட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு த இந்த இது கிட்டத்தட்ட இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்த அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்காக ஒரு பெரிய இசை நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படி ஏற்பாடு செஞ்சு அதில் பாடணுங்கிற அந்த ஆர்வத்தோட உற்சாக நடனம் போட்டு வந்து அதற்கு சுழன்று சுழன்று வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துல தான் வந்து என்ன பண்றாருன்னா மாரடைப்பால் வந்து michael jackson அவர்கள் மரணம் அடைந்தாருங்க. ஆனால் இன்னமும் வந்து அந்த மரணத்தை வந்து உறுதி செய்தார்கள். ஆனால் இதனால் தான் இப்படி மரணம் ஏற்பட்டது என்று இன்றளவும் அதற்கான ஒரு உறுதி ஏற்பட்டதா என்ற கேள்விக்குறி வந்து நிறைய பேருக்கு வந்து எழுந்திருக்கிறது. ஆனால் அதற்கான இவர் இப்படிதான் இறந்தார் என்பதற்கான ஒரு முடிவை வந்தும் தெரிவித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி நம்மையெல்லாம் இசையாலும் நடனத்தாலும் பாப் இசையாலும் கட்டி போட்ட மிகச்சிறந்த ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க பாப் இசை பாடகர் என்று சொன்னால் அது michael jackson அவர்களையே சாரும். இவருடைய பல இசைத்தட்டுக்கள், அதிலும் குறிப்பாக வந்து பிற்காலத்தில் வந்த டேஞ்சரஸ்ங்கிற ஆல்பம் வந்து மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஆல்பமாக விளங்கியதுங்க. அதில் ஒரு குறிப்பாக என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவருடைய பிளாக் ஆர் ஒயிட் அப்படிங்கிற அந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இருபத்தி ஏழு நாடுகளில் வந்து வெளியிடப்பட்டது. அதை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பார்வையாளர்கள் வந்து அதை கண்டுகளித்தார்கள்ங்க. இதுதான் இன்றளவும் அதிக அளவில் பார்க்கப்பட்ட ஒரு காணொளியாக பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தன்னுடைய நடனத்தாலும் இசையாலும் நம்மையெல்லாம் கட்டி போட்ட michael jackson அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.